Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் 5ஆம் தேதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தடைப்பட்ட எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். கோடீஸ்வர யோகம் கூட தேடி வரப்போகுது. அதில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வக்ரகதியில் கும்பராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே யோகத்தை தரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி நிகழ இருக்கு. இது 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதற்கு முன்னதாக கும்ப ராசியில வக்ரம் அடைந்த சனி பகவான் நவம்பர் 5ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில டிராவல் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இதனால இதுவரையில இருந்த தடை தாமதங்களை கொடுத்து வந்த சனி பகவான் இனிமேல் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பணம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப கிடைக்க செய்ய போறாரு. இழந்த அல்லது தவறவிட்ட வாய்ப்புகளை மீண்டும் கிடைக்க செய்யற மாதிரி பண்ணுவார். தடைகள் தாமதங்கள்லாம் விலகும். இதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறேன். உத்தியோகம், தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்புறம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நிதி நிலைமை எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி ராசிக்கு மூன்றாவது இடத்து சனி பகவான் உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி கூட்டி செல்ல மாதிரி இருக்கிறாரு. அதே சமயம் சனியின் வக்ர பலன் உங்களுக்கு எல்லா கஷ்டங்களையும் கொடுத்துருந்துருக்கும். இனி அதற்கு விடவு காலம் வந்துருச்சு. நவம்பர் 15ஆம் தேதி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பலன்களும் சனியினால தானாக தேடி வரப்போகுது. வருமானமானது அதிகரிக்க போகுது. உங்களுடைய திறமையானது நீங்கள் வெளிக்காட்டுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் கூட பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு மேம்படும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். ஸோ இப்படி பாசிட்டிவாக தான் இந்த சனி வக்ர பயிற்சி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பலனையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். உத்தியோக ரீதியாக என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி உங்கள் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னேற்றமானது பயங்கரமாக காண போகிறீங்க.
இருந்தாலும் அதிக பணி சுமை வந்து காணப்படும். இதனால் பணிகள் முடிப்பதில் தாமதங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் அல்லது மேல் அதிகாரிகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கையோடு அவங்கக்கிட்ட இருக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு பணிபுரிவது நல்லது. அப்போ தான் பணியிடத்தில் உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே முடிக்க முடியும். அதிக பொறுப்புகள் வழங்கப்படும் போது அதை திறமையாக செயல்பட்டு டைம் மேனேஜ் பண்ணிங்கன்னா அவற்றை முடித்து ஈஸியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் அவை வேலையில் உங்களுடைய செயல்திறனை பாதிக்கலாம். வேலையில் புதிதாக சேர்ந்தவர்கள் சலுகைகள் பெறலாம். ஆனால் குறைந்த வருமானமே வந்து வரும். நீங்கள் தொழில் செய்பவர்கள் என்றால் உங்கள் தொழில் முயற்சிகளில் இப்போ ஈடுபடும் போது வளர்ச்சி பாதிப்புக்குள்ளாகும். முடிஞ்சளவு வியாபாரத்தில் இருக்கிறவங்க உங்கள் திட்டங்களில் வெற்றி அடைவதில் தாமதம் ஏற்படுங்கிறதுனால புதிய முயற்சிகளை இப்போதைக்கு மேற்கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டம் சரியான நேரமாக தெரியவில்லை. எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்தில் கிடைக்காம போகலாம். அதனால் பொறுமையோடு இருக்க வேண்டும். ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இது ஒரு எச்சரிக்கையான டைம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு காதல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். காதல் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய தாயினுடைய ஆதரவு கிடைக்க தாமதமாகும். அவருடன் உங்கள் பிணைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறுதியில் மதிப்புமிக்க வாழ்க்கை அனுபவத்தின் ஆதாரமாக மாறும். உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் உறவு சிறப்பாக இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஒற்றையர்கள் உறுதியான உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளணும். அப்படி நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு திருவினையாகும். ஸோ இது காதல் குடும்ப உறவுல இருக்கிறவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் இந்த மாதிரி நடந்துக்கணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இதை சொல்லிட்டேன், இதற்கேற்ப வந்து நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண உறவில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திருமண உறவில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு தரமான நேரத்தை வந்து செலவழிக்கணும். அதுக்கப்புறம் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் எழலாம். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சுமூக உறவை பராமரிக்கலாம். அதனால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். இணுக்கமான மற்றும் நிலையான உறவுகளுக்கு இந்த பயிற்சி சாதகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அன்புக்குரியவர்களோடு அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நேரத்தை எதிர்பார்க்கலாம். அப்படி நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே பூர்த்தியாகும். ஆக மொத்தம் இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் திருமண உறவு உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
பொருளாதார ரீதியாக இது வரவேற்கத்தக்க பயிற்சியாக அமைந்திருக்கு. லாபமும் ஆதாயங்களும் நிறைய நீங்கள் பெறுவீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்திற்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் முதலீடுகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம்லாம் சீராக இருக்கும். நீங்கள் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம். அப்படி நினைக்கும் போது அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அசையா சொத்துக்களை முதலீடுகள் செய்கிறது நேர்மையான முடிவுகளை தரும் என்று எதிர்பார்க்கப்படுது. மேலும் கமிஷன் மற்றும் காப்பீட்டுத் துறைகளில் ஈடுபடுவவங்க குறிப்பிடத்தக்க லாபத்தோடு சாதகமான விளைவுகள் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க பின்னடைவை சந்திக்க நேரிடும். அதனால் வியாபாரத்தில் இருக்கிறவங்க நிதிநிலையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நிதிநிலை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மாணவர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஒரு சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெற்றியானது பெற முடியும். கடின உழைப்புகளை மேற்கொண்டு கல்வியுடைய இலக்குகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக அடைய முடியும். அதுக்கப்புறம் ஆராய்ச்சி துறையில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த பயிற்சி காலகட்டத்தில் முன்னேற்றம் வந்து காண்பீங்க. வெற்றியானது ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைவீங்க. அப்புறம் உங்களுக்கு கல்வி உதவித்தொகை பெற முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் கிடைக்கலாம். அதனால் முழு முயற்சி போடுங்க. ஒரு சிலர்லாம் உயர்கல்வியை வந்து தொடர்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த கல்வியை வந்து தொடர முடியும். போட்டித் தேர்வுகளை கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்து ஈடுபடணும். ஆக மொத்தம் மாணவர்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி வக்ர நிவர்த்தியில் இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கடைசியாக ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக செரிமானம் அல்லது இனப்பெருக்கம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா அதை மருத்துவரை பார்த்து செலவு பண்ணி சரி பண்ணுங்க. அதிக மருத்துவ செலவுகளை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை ஃபுல்லாக செய்து கொண்டு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. முத்தவிட்டு பண்ணிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் பணம் நிறைய லாஸ் ஆகும். உங்களுக்கு நாள்பட்ட நோய் இருந்தால் வழக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை இப்பயும் வந்து உட்கொள்ளுங்க. சத்தான உணவை உட்கொள்ளுங்க மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக இணைத்து கொள்ளுங்க. பொதுவாக தூக்கம் மேற்கொள்ளணும், அதுவே உங்களுக்கு பாதி ரிலீஃபை வந்து இருக்கும். அப்புறம் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளலாம். அதனால் உடற்பயிற்சியை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ ஆரோக்கிய ரீதியாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சனிக்கிழமையில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யணும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு வெற்றியானது கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் தனுசு ராசிக்காரங்க மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.